வெள்ளிக்கிழமை ஒரு அருமையான ஒரு சாப்பாடு என்ன
சாப்பாடு ம் வந்து நாங்கள் சோறு அவ்வளோ.
எப்படிடா தம்பியாக்கள் சாப்பாடு இருக்கு? வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்ன?
ம் வெள்ளிக்கிழமை
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன சமைக்க போகிறீங்க?
வெள்ளிக்கிழமை ஆனாலே பொதுவாக வந்து ஒரு நாலஞ்சு கறி வச்சு நாங்கள் சமையல் சமைப்போம்.
ம்
ஆனால் இன்றைக்கு வந்து அப்படி இல்லை. நார்மலாக ஒரு கறி ரெண்டு கறியோடு தான் இந்த சமையல் இருக்க போகுது.
என்ன சொல்கிறீங்க?
ஓ ஏன்னு சொல்லிச்சோன்னா நாங்கள் ஒரு மிளகறி கலந்த சோறு மாதிரி தான் செய்ய போகிறோம்.
ம்
லீக்ஸ் கேரட் எல்லா மிளகறியும் இதுக்கு வந்து சேர்க்கையில் லீக்ஸ் கேரட்டும் போட்டு அதோட நாங்கள் வந்து கச்சான் ப்ளம்ஸ் எல்லாம் போட்டால் சின்ன விரும்பி சாப்பிடுவினோம்.
ஓ
உரைப்பும் வந்து குறைவாக இருக்கும். அதில் வந்து எல்லாருமே சாப்பிடுவினோம். அதுவும் செய்து ஒரு அவிச்ச உருளைக்கிழங்கு பிரட்டலும் தான் செய்ய போகிறோம். பருப்பு ஒரு பால் கறி வச்சா சரி, அப்பளம் மிளகாயோட இன்றைக்கு எங்களோட சமையல் முடிய போகுது. அதோட கொஞ்சம் நேரம் சென்று போச்சு. அதான் அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு நாங்கள் வேறு ஒரு பத்தரை பதினோரு மணி ஆகிட்டுது.
ஓ ம்
இப்போ கடை கடன்னு மிளகு நிறைய வச்சு கொண்டு இருக்க நேரம் செல்லும்.
ஓ
அப்போ கடன்னு ரெண்டு மூணு இதோட வந்து நாங்கள் செய்ய போகிறோம். இதை தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம். வேணாம்.
ஓ
ஓ முதல் நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னா அவிச்ச உருளைக்கிழங்கு பிரட்டெல்லாம் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு என்ன செய்ய போகிறோம், முதல் கழுவி எடுப்போம். அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் உருளைக்கிழங்கு அவிச்செடுப்போம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டு நல்லா அவிஞ்சு அப்படியே வடிச்சிட்டுது பாருங்க.
ம்
இப்போ நாங்கள் இறக்குவோம் இதை. என்ன பிரச்சனைனா சின்னாக்களுக்கெல்லாம் பசி வந்துட்டு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து அப்படியே மிளகறி கலந்த சோறு செய்வோம்.
ம்
நாங்கள் இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிற அந்த மிளகறி கலந்த சோறுக்கு வந்து என்னென்ன எடுத்துருக்கிறோம்டா, லீக்ஸ் எல்லாம் நாங்கள் வடிவாக துப்புரவாக்கி சின்ன சின்ன அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓ
அதே மாதிரி கேரட்டும் வந்து என்ன செய்திருக்கிறோம்னா அந்த ஸ்க்ரேப்பரில் நல்லா சீவி எடுத்துருக்கிறோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ளம்ஸ் கொஞ்சமாக எடுத்துருக்கிறோம். அதோட வந்து பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறோம், கச்சான், அதோட கஜு. இவ்வளோ வந்து நாங்கள் வந்து மாஜரினில் பட்டரில் வந்து பொரிச்செடுப்போம். சட்டி வந்து சூடாயிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இந்த கச்சான் பருப்பு அதோட வந்து கஜு ப்ளம்ஸ் எல்லாத்தையும் இந்த பட்டரில் வந்து பொரிச்செடுப்போம். இது வந்து இப்போ நெய்யிலையும் மட்டும் பொரிக்கலாம்.
ம்
இப்படி உருகி விரட்டுங்க மகள். முதல் வந்து நாங்கள் ப்ளம்ஸை போடுவோம். அதில் ப்ளம்ஸ் வந்து அப்படியே பட்டரில் பொரிஞ்சிட்டுது. இதை நாங்கள் இறக்குவோம்.
கச்சான் பருப்பு மாதிரி வந்துட்டு.
ம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கச்சானையும் அப்படியே பொரிச்செடுப்போம். இதில் வந்து பச்சை பட்டாணியும் எங்களுக்கு வந்து கஜுவும் வந்து ஏற்கனவே பொரிச்சது தான் இருக்குது. அதனால வந்து அதுகள் பொரிக்க தேவையில்லை. அதோட கச்சான் வந்து வறுத்த கச்சான். வறுத்த கச்சானை வந்து நீங்கள் இப்போ நெய்யிலையோ இல்லாட்டிக்கு பட்டர்லேயோ பொரிக்க நல்லா இருக்கும். கச்சான் வந்து பொரிஞ்சது காணும் எங்களுக்கு. அதை நாங்கள் இப்படி இறக்குவோம். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காயும் அதோட வந்து பிரியாணியிலையும் போடுறோம். இப்போ கருவா கிராம்பு போடலாம், அது வந்து காரமாக இருக்கும், அதனால் அது சேர்க்கை இல்லை.
பிடிக்குதா?
ம் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஏலக்காய் தான் பிடிச்சதோ கரெக்ட் இருக்குது தானே, அதை வந்து போடுவோம்.
ஏலக்காய் ஏலக்காய் தான் பிடிச்சது.
அதோட வந்து லீக்ஸையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். ரெண்டுமே எங்களுக்கு வதங்க வேணும். அதுக்காக நல்லா வதங்கணுமெண்டு இல்லை. இப்போ நாங்கள் சோத்துக்க வந்து போடைக்கு வந்து அந்த பச்சை மணம் இல்லாமல் போனால் சரி.
என்ன சட்டி காணாத போல கிடக்கு, சட்டி காணாத போல கிடக்கு.
ஆ இல்லை, அது வதங்க சரியா இருக்கு. இந்த மிளகறி கலந்த சோறுக்கு நீங்கள் வந்து இது கூட போடலாம், போஞ்சி இருக்குல்ல அது போடலாம், நல்லா இருக்கும்.
ம் என்ன வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து இது வந்து சுவையாயம் இருக்கும், மற்றது கறியலும் குறைவாக அதோட முடிஞ்சிடும்.
குறைவு இதோட இதோடய சாப்பிட்டு கொள்ளலாம்.
என்ன
இப்போ நாங்கள் அந்த மேலதிக சுவைக்காக தான் இப்போ இதுகளெல்லாம் போடுறோம். கச்சான் பிளாம்ஸ் அதிலெல்லாம் போடைக்கு வந்து சின்னாக்களும் சாப்பிடுவினம் விரும்பி, அதுக்காக தான் அதுகளெல்லாம் கூடுதலாகவே சேர்த்துக்கொள்கிறோம்.
ம் அதுதான் அதுதான்.
இப்படியே வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் மாறிட்டுது. அம்மா வந்து தோல் எல்லாம் உரிச்சு எடுத்து கொண்டிருக்கிறான். உங்களை லீக்ஸும் கேரட்டும் வந்து வதங்கினது காணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அந்த சோறு பிரட்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே வடிவாக கலந்து விடுவோம். இதுக்கு வேணுமென்னா நீங்கள் கோவாவும் கொஞ்சமாக நீங்கள் இப்படியே சின்னனா சீவி போட்டு இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளலாம், நல்லா இருக்குமோ.
ம் நல்லா இருக்கும் அது.
உங்களுக்கு லீக்ஸும் கேரட்டும் வதங்கினதெல்லாம் காணும். இப்போ என்ன செய்ய போகிறோம், பொரிச்சு வச்சிருக்கிற கச்சானும் பிளம்ஸும் போடுவோம். அதோட வந்து பச்சை பட்டாணியும் கஜுவும் போடுவோம். இவ்வளோத்தையும் கலந்து விடுவோம் வடிவா.
இதுக்கு வந்து சோறு சேர்த்தா பிறகு தான் உண்மையிலுமே அது ஒரு தெரியும் நாங்கள் போட்டிருக்கிற பொருள் எல்லாம்.
ம்
இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் சோறு வந்து பால் பொன்னி அரிசி தான் சோறு சமைச்சிருக்கிறோம். அதுக்குள்ள வந்து கருவேப்பமில்லை போட்டு வச்சிருக்குது. இதை நாங்கள் சேர்த்து கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் சோறு அவ்வளவும் போடுவோம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடணும். இனி வந்து எங்களுக்கு அடுப்பு எரியக்கூடாது. இப்படி இந்த மரக்கறி கலந்த சோறு செய்ய வந்து நாங்கள் இப்போ சம்பா அரிசி சோறு, பொதுவாக வெள்ளை அரிசி சோறு சமைச்சா நல்லாயிருக்கும்,
ம் மற்ற இதை எல்லாம் கூடுதலாக சின்னாக்கள்லாம் விரும்பி சாப்பிடுவேணும்.
சாப்பிடுவேணுமோ. இப்போ நாங்கள் இதுக்கு வந்து உரைப்பு போடல. ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் வேணுமெண்டா கொஞ்சமாக கட்டர் தூள் சேர்த்து கொள்ளலாம்,
ம் மற்ற இது கறி இல்லாமலே சாப்பிட்டு கொள்ளலாம்.
சாப்பிட்டு கொள்ளலாமா. எங்களுக்கு பார்த்திங்கன்னா மரக்கறிகள் அந்த சோறு வந்து ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் இதை இறக்குவோம். எப்படி இருக்குண்டு என்ன
ம்
சோறெல்லாம் பிரட்டி எடுத்தாச்சு. அதோட பார்த்திங்கன்னா அப்பளம் பொரிச்சு எடுத்தாச்சு. இதெல்லாம் மிளகாயும் பொரிக்கிறோம். இனி உருளைக்கிழங்கு பிரட்டுனா சரி, நாங்கள் சாப்பிடலாம். ஏன்னா
ம்
இப்போ வந்து உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னால் மிளகாய் பொரிச்சு அந்த அன்னைக்கே நாங்கள் செய்வோம். என்ன இப்போ கடுகும் பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறோம், போடுவோம்.
ம்
அதோட வெங்காயம் பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிட்டுது. அதோட பார்த்திங்கன்னா தக்காளி பழத்தை நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். தக்காளி பழம் நல்லா வதங்க வேணும் எங்களுக்கு. அப்படியே வதங்கட்டுங்க தக்காளி பழம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பழம் எங்களுக்கு வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இந்த பிரட்டலுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்ப்போம். இதுக்கு வந்து இந்த பிரட்டலுக்கு வந்து ஆக குறைப்பாக தேவையில்லை எங்களுக்கு, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்தா காணும், இவ்வளவுமே காணும் எங்களுக்கு. இதை வந்து கலந்து விடுவோம். இப்போ வந்து கொஞ்சமாக நாங்கள் முதல் பால் விடுவோம், அதையும் வடிவாக கலந்து விடுவோம். அவிச்ச உருளைக்கிழங்குண்டபடியாக தான் கடைசியாக போட போகிறோம் நாங்கள். ஏன்னா அது நல்லா அவிஞ்சிருக்கு தானே. இப்போ போட்டு நாங்கள் கிண்டினா வந்து அப்படியே கரைஞ்சிடும்.
ம்
அதோட பார்த்திங்கன்னா கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம்.
அதோட என்ன செய்ய போகிறோம்டா, உள்ளி மிளகு நச்சிரமெல்லாம் இடித்து வச்சு நாங்கள் அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அதையும் வடிவாக கலந்து விடுவோம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. இனி பாலெல்லாம் விட்டது அப்படியே பிரட்டல் நல்லா கொதிச்சிருக்கு எங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, அவிச்சு வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு இதோட வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இனி வந்து அடுப்பெரிக்காமல் நாங்கள் தணலில் விட்டால் சரி. இப்போ நீங்கள் தூள் போடாமல் கூட அந்த பிரட்டல் செய்யலாம். கடத்தூள் போட்டு செய்யக்க என்ன செய்யலாம், கொஞ்சமாக மிளகாய் சோஸ் இருக்குல்ல, அது விட்டு கூட செய்யலாம், நல்லா இருக்கும்.
ம்
இப்போ நாங்கள் கொஞ்சமாக பால் விட்டு தூள் போட்டபடியாக நாங்கள் மிளகாய் சோஸ் சே சேர்க்கையில். பார்த்தீங்கன்னா அவிச்ச உருளைக்கிழங்கு பிரட்டல் வந்து எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. நாங்கள் வந்து இறக்குவோம் இதையும்.
ம்
இதுக்கு வந்து அந்த தக்காளி பழம் கரைஞ்சால் தான் நல்லா இருக்கும்.
அதுதான்.
நிறைய தக்காளி பழம் போட்டபடியாக நாங்கள் புளி சேர்க்கையில். இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் முடிஞ்சது. நாங்கள் சாப்பிட தொடங்க அப்புறம் மிளகறி கலந்த சோறு, அதோட பார்த்தீங்கன்னா ம் அதோட வந்து சோறு, இதில் வந்து பருப்பு நல்லா உள்ளி மிளகெல்லாம் போட்டு பருப்பு பால் கறி வச்சிருக்கு.
அதாவது ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லுவேன் நம்ம என்ன, வறுத்த சோறு, மரக்கறி இறந்த சோறு.
இது வந்து திக்காக தான் வைக்கணும். ஏன்னா இந்த சோறுக்கு வந்து இது திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம்
அங்கெல்லாம் மிளகா மோர் மிளகா பொரியல், இதில் பார்த்தீங்கன்னா அப்பள பொரியல், இது வந்து வெங்காயமும் தக்காளி பழமும் தயிர் போட்டு செய்திருக்கு இந்த சம்பல் நல்லா இருக்குது. இந்த சோறுக்கு வந்து இது நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பிரட்டல், அப்படியே நல்ல ஒரு பிரட்டல். இதில் பார்த்தீங்கன்னா கீரை கறியும் வச்சுருக்கிறோம் நாங்கள். இனி நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
ஓ
ம் இப்போ பார்த்தீங்கன்னா தம்பியாக்கள் சாப்பிடினோம்.
ம்
அதோட வந்து இன்றைக்கு அப்பா வந்து சாப்பிட போகிறார். அதனால வந்து மேசை போட்டாச்சு.
கீழே வச்சேன் சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க.
இடையூறுக்கு மன்னிக்கவும், இருந்து சாப்பிட இடமில்லாததால் அள்ளி கொண்டு போகிறோம்.
ம்
இங்கே எவ்வளோ பார்த்தீங்களா என்றால் தன் கணவருக்கு வந்து ரகசியமாக சாப்பாடு போட்டு கொண்டு போகிறான்.
என்ன இவ்வளோ பப்ளிக்காக தானே சாப்பாடு போடுறேன்?
எப்படிடா தம்பியாக்கள் சாப்பாடு இருக்கு?
நல்லா இருக்கு. அக்கா சமைச்சா தெரியும் தானே.
சும்மா சொல்லுவேன் என்ன நீ.
இல்லை அன்றைக்கி ரோல் சுடைக்க சாப்பிட்டீங்க என்னடா. ஆனால் இவைக்கு வந்து ரோலை விட என்ன சோஸ் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. சோஸ் தரட்டா தம்பி? ம் போட்டு நல்லா இருக்கு.
கொஞ்சம். லைட்டாக கொண்டு வாங்க சோப்பு.
மாமா கேட்டால் தான் தெரியும் சரியான முடிவு.
முடிவு
என்ன சொல்கிறது, நல்ல அருமையான சுக சாப்பாடு.
கொஞ்சம் நேரம் சென்று போச்சு, அதான் பிரச்சனை.
ம் அது நேரம் சென்று வச்சு மாமா கொண்டே ஒடிய மருந்து கட்டி கொண்டு வந்தது.
இருந்தாலும் வெள்ளிக்கிழமை கேட்ட ஒரு சாப்பாடு
ம்
அந்த தானே. இப்போ விளங்கினாலும் பரவாயில்லை, நல்ல ஒரு சாப்பாடு.
அதால் கொஞ்சம் டைம் எடுத்துட்டு.
மற்ற வெள்ளிக்கிழமை கேட்ட ஒரு சாப்பாடு பிள்ளைகளோட
சாப்
ஓ
பிள்ளைகளோட சாப்பிட்ற அதுவும் ஒரு சந்தோஷம் தான்.
அது சரியா.
சாப்பிட்றாங்க.
ம்
இந்தாங்க கொடுங்க, அதை கொடுத்து
சோஸ் கேட்ட நீங்கள் மிளகா சோஸ் சாப்பிட்டு பாருங்க. சோறு போட்டு சாப்பிடுங்க.
கொஞ்சம் எங்கே கொடுங்க.
அப்பா கொஞ்சம் சோஸ் தரட்டே.
இப்போ தம்பியாக்களோட சேர்ந்து நாங்களும் சாப்பிடுவோம். என்ன
ம்
ஏனண்டா கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்று மணி ஆகுது, பை பசி பாய்த்த பிடுங்குது.
டைம் போனாலும் பிரியோசனம் இருக்கு சாப்பாடு.
ம் அந்த மாதிரி இருக்கு.
கறி தேவையில்லை உண்மையிலுமே. என்னடா நல்லா இருக்கலாம் சோறு.
ம்
சோஸ் சோஸ்லேயே தான் இருக்கிறேன்.
நான் அதை செய்யக்கே சொல்லி போடுறேன் தானே, இது கறி தேவை இல்லையண்டு.
ஆகளுக்கு சோஸ் தான் பிடிச்சிருக்கான் நல்லாவன்.
ம் என்ன கொஞ்சம் முழுங்க சோஸ்.
ம் விடுங்க
இது நாங்கள் செய்த சோஸ் தானே, பயப்படாமல் சாப்பிடலாம். ஆனால் காண இல்லையா அடிக்குள்ள,
முடிஞ்சு.
எல்லாம் அடிச்சு அடிச்சு முடிஞ்சு.
மற்ற கொஞ்சம் தானே செய்து நாங்கள்.
ம் அந்த சோத்துக்கு வந்து இதுகளெல்லாம் போட்டது நல்லா இருக்கு.
ம் சோஸ் போட்டோன்னே இன்னும் நல்லா இருக்கு.
இனிப்பு எல்லாம் கடிவிட. ம்
இன்றைக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு அருமையான ஒரு சாப்பாடு, ஏன்னா நல்ல ஒரு சாப்பாடு.
சாப்பாடு. ம்
கண்ண நாளைக்கு பிறகு எனக்கு இப்படி இந்த ரைஸ் செய்து சாப்பிட்றது, வறுத்த சோறு செய்து சாப்பிட்றது நல்லா இருக்கு.
சரி சாப்பிட்றது. ம்
அதோட இன்றைக்கு ரெண்டு மூணு பேர் கூட தம்பியாக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
ம்
உண்மையிலேயே இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க.
ம்
வெள்ளிக்கிழமையில வந்து இப்படி சோறு செய்தாலே காணும், கறி இல்லாமலே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்கும்.
சாப்பிடலாம் உண்மையிலுமே.
என்ன அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம் முடிச்சு கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.